ரெண்டு லட்சம் ரூபாயில் கட்டி கொடுத்துருக்கோம். துவரிமான் அரசு துவக்கப்பள்ளியில் சமையல் கூடம் கட்டி கொடுக்க வேண்டும் என்று அந்த ஆசிரியர்கள் முதன்மை ஆசிரியர் கேட்டுக்கொண்டார். எனவே அஞ்சே கால் லட்சம் ரூபாயில் அது சமையல் கூடம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி துவரிமான் பகுதியில் உள்ள சமுதாய கூடம் முதல் தளம் விரிவாக்கம் பத்து லட்சம் ரூபாயில் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. துவரிமான் கீழத்தெரு சமுதாய கூடம் முன்பாக புதிய காங்கிரீட் ஃபயர் பிளாக் சாலை அமைத்த அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அமைக்கப்பட்டு அந்த பணிகள் முடிக்கப்பட்ட முடிக்கப்பட்டு உள்ளது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக தங்கமணி நகரில் மின்சார பவர் வோல்டேஜ் ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் பெரிய சிரமத்தில் இருக்கிறாங்க. குடியிருப்பவர்களுக்கு வீடு இல்லை, டிவி வைக்க முடியல, லைட்டு அடிக்கொருக்கா பல்புலாம் ஃபீஸ் ஆகிடுது, மினி மினி விளக்கு மாதிரி எரியுறது என்று கேட்டுக்கொண்டார்கள். புதிய பவர் ஸ்டேஷன் அங்கே வந்து ஒரு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் புதிய டிரான்ஸ்ஃபார்ம் வந்து அங்கே புதியதாக உருவாக்கப்பட்டிருக்கு என்பதையும் பெருமையோடு தெரிவித்துக்கணும். மாண்பு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆட்சி காலத்தில் ஏற்குடி அச்சம்பத்து பகுதியில் கொண்டு வரப்பட்ட அம்மா மினி கிளினிக்கு இப்பொழுது மூடப்பட்டிருக்கிறது. அது இரண்டு அம்மா கிளினிக்காக இன்னும் இரண்டே மாதங்களில் திறந்து வைக்கப்படும், இரண்டு அம்மா மினி கிளினிக்காக உருவாக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் பெருத்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களால் கொண்டு வரப்பட்ட குடிமராமத்து திட்டத்தின் மூலம் இருபத்தஞ்சு இருபத்தி ஒம்பது லட்சம் ரூபாயில் இந்த கிருதுமால் நதி, ஏற்குடி அச்சம்பத்திலிருந்து செல்கிற அந்த கிருதுமால் நதி மிகவும் அசுத்தமாகவும் அங்கே வந்து கொசு உற்பத்தி நிலையமாகவும் இது இருந்தது. அதையெல்லாம் அப்புறப்படுத்தி அது தூர்வாரப்பட்டு இருபத்தொம்பது லட்சம் ரூபாயில் இன்றைக்கு சீரமைக்கப்பட்டிருக்கு என்பதையும் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குது என்பதற்காக எங்களுடைய ஆட்சியில் விராட்டிபத்திலிருந்து நம்ம நாமலை புதுக்கோட்டை வரைக்கும் பைபாஸ் சாலை இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. இனிமேல் இந்த பக்கம் பகுதியில் வந்து இந்த போக்குவரத்து நெரிசல் இருக்காது. ஏன்னா அதிகமான போக்குவரத்து வண்டிகள், அதிகமாக வாகனங்கள் இங்கிருந்து குமுளி, கோட்டயம், எர்ணாகுளத்திற்கு வரைக்கும் கம்பம், போடிமெட்டு, மூணாறு பகுதிகள்லாம் விரைவு போக்குவரத்து பஸ்ஸுகள் இந்த பகுதியில் தான் செல்கிறது. ரெண்டாவது, கார்கள் பெருத்து விட்டது, டூ வீலர் பெருத்து விட்டதன் அடிப்படையில் அடிக்கொருக்கு தடவை இந்த பக்கம் விபத்து ஏற்படுகிறது. இந்த விபத்தை தவிர்க்கின்ற வகையில் எங்களுடைய ஆட்சி காலத்திலேயே அது தொடங்கப்பட்டு டிபிஆர் மூலமாக தொடங்கப்பட்டு அந்த பணிகள் நடந்து இன்னும் முடியும் தருவாயில் இருக்குது. அதுவும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் வந்து எடப்பாடியார் அவர்கள் இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் அதை திறந்து வைப்பார். அந்த பணி விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னப்பா?
ஆமாம், இது வாக்குறுதி.
இது அப்புறம் இது இது போன்ற பணிகளை இன்றைக்கு இந்த ச தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இந்த பகுதியுடைய தண்ணீரை பெறுவதற்காக, இந்த பகுதி மக்களுடைய முழுக்க முழுக்க இவங்களுடைய நலனுக்காகவும் இங்கே குடியிருப்போர் நல சங்கத்தின் உடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் இந்த பணிகள்லாம் மேற்க மேற்கொள்ளப்பட்டிருக்கு என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சரி.
சொல்லுங்கள்.
ஆனா பாஜகவுடைய கிளை செயலாளராகவே மாறிவிட்டார் பழனிசாமி, ஓனரை மிஞ்சிய லேபரா இருக்காரு அப்படின்னு முதல்வர் பேசியிருக்காரு.
மேலே முதலமைச்சர் பேசுகிறார். முதலமைச்சர் வந்து எவ்வளவு தூரம் பயத்தின் உச்சிக்கு போயிட்டார் என்பதற்கு இது ஒரு அடையாளம். ஒரு முதலமைச்சரே இந்த அளவுக்கு தரந்தாழ்ந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவரை இன்றைக்கு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உங்கள் ஊடகங்களே பல கருத்து கணிப்புகள் அடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார் தான், ஸ்டாலினை காட்டிலும் இன்றைக்கி முதலமைச்சர் வேட்பாளருக்கு மக்கள் பெருத்த ஆதரவு கொடுக்கிறார் என்று நீங்களே கருத்து கணிப்பு செய்ய போடுகிறீர்கள். அவருக்கு என்ன விரக்தி என்ன, முதலமைச்சருக்கு எத்தனை மாநாடு நடத்துகிறோம், எத்தனை மாநாடு நடத்தினாலும் மகளிர் மாநாடு நடத்துகிறோம், இளைஞர் மாநாடு நடத்துகிறோம், எத்தனையோ மாநாடு நடத்துகிறோம், எத்தனையோ நலத்திட்டம் லட்சக்கணக்கான மக்களை கூட்டிகிட்டு வந்து பேசுகிறோம். என்னப்பா மக்கள் நம்மளை ஏற்றுக்கிறவே மாட்டேன்னா எப்போ தான் ஏற்றுக்குருவாங்க? இந்த எடப்பாடி என்ன தான் இந்த காலத்தில் செஞ்சார் நாலு ஆண்டு காலத்தில், இன்றைக்கி பெரிய கூட்டணியை வேற வச்சுவிட்டாரே அப்படின்னு ஒரு எரிச்சலில் அவர் பேசுகிறார். அவ்வளோதான். வேற
உதயநிதி ஸ்டாலின் வந்து பத்து தோல்வி பழனிசாமின்றத தொடர்ந்து எல்லா மேடைகளையும் ரிப்பீட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காரு.
அன்பு உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னும் நல்லா பேசட்டும். பேச பேசத்தான் திட்ட திட்ட தான் திண்டுக்கலுக்கு வளர்ச்சின்ற மாதிரி திண்டுக்கல் திட்ட திட்டம் தான் எங்களுக்கு வளர்ச்சி. அவர் இப்போ பாருங்கள், நேற்றைய தினம் இளைஞரின் முன்னேற்றிக்கு முன்தினம் இளைஞர்கள் மாநாடு நடத்துகிறார். ஏன்னா லட்சக்கணக்கான இளைஞர்கள் கலந்து கொண்டார். இளைஞர்கள் முன்னேற்றத்துக்காக திராவிட முன்னேற்றம் திராவிட ஆட்சி முன்னெடுத்து செல்லும் அப்படின்னு சொல்கிறார். நேற்றைய தினம் பார்த்தா நேற்று தினம் அரசு தேர்வு வந்து ரத்து செய்யப்பட்டது. இது வரைக்கும் தமிழக வரலாற்றில் இது போன்ற ஒரு தேர்தல் ரத்து செய்யப்பட்ட வரலாறே கிடையாது. பல லட்சக்கணக்கான இளைஞருடைய கனவுகள் இன்று நேற்றைக்கு நேற்றைய தினம் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பேட்டி கொடுத்துருக்காங்க இன்றைக்கி பத்திரிகையில். சில பத்திரிகையில் நான் காலையில் படித்தேன். அந்த பத்திரிகையில் பார்க்கும்போது பல இளைஞர்கள், பல மாணவிகள் பார்த்தீங்கன்னா குதித்து போயிருக்கிறாங்க. ஐந்து ஆண்டுகளாக ப பரீட்சைக்காக தேர்வு படிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த தேர்வு வந்து திடீரென்று ரத்து செய்யப்பட்டது. எனக்கு பெருத்த இடியாக என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சங்கடத்தை சந்தித்திருக்கிறேன் என்றாங்க. அதை காட்டிலும் ஒரு மணப்பெண் பேட்டி கொடுத்துருக்கார். அந்த மணப்பெண் என்ன சொல்கிறார், எனக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகத்தான் திருமணமே நடந்தது. திருமணம் நடந்தாலும் என்னுடைய கணவரிடம் என்னுடைய புகுந்த இடத்திலும் நான் அவங்களுடைய அனுமதியோடு இந்த தேர் தேர்வில் நான் நல்லா பயிற்சி பெற்றிருக்கேன், எனவே இந்த தேர்வில் நான் வெற்றி பெறுவேன் என்று கனவோடு வந்து நான் பரீட்சை எழு பரீட்சை எழுத நாள் வரும்போது என் கனவுவே சிதைத்து விட்டது இந்த அரசாங்கம் என்று அரசாங்கத்தை சாடியிருக்கிறார்கள். இன்னைக்கு உதயநிதி என்ன பேசி என்ன செய்ய, அவர் எல்லா பேருமே இன்னைக்கு திமுகவில் முதலமைச்சர்லேருந்து முதலமைச்சரே இப்படி தரந்தாழ்ந்து பேசுகிறார். அவருடைய மகன்கிட்ட அந்த தரத்தை எதிர்பார்க்க முடியுமா? அதனால் அந்த தரத்தை எதிர்பார்க்க முடியாது. யார்கிட்ட எதிர்பார்க்கணுமோ அவங்ககிட்ட தான் இருக்கணும். அதே இன்னொன்று சொல்லுவாங்க, அவங்களுக்கு இந்த வாசனை தெரியுமாண்டு. அதை நான் அதையெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அவங்க உயர்ந்த இடத்துல இருக்காங்க, மதிப்புக்குரிய இடத்துல பதவியில் இருக்கவங்க இப்படியெல்லாம் பேசக்கூடாது. அவர் துணை முதலமைச்சருக்கு இன்னும் அரசியல் பண்பு தெரியல. முதல்ல அரசியல் பண்பை கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய தாத்தாவுடைய பண்பையும் அவர் கற்றுக்கொள்ளணும். ஏன்னா அவர் இன்னைக்கே அந்த கட்சியினுடைய தலைமை, அந்த கட்சியை உருவாக்கி அவங்க கையில் கொடுத்துருக்கிற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் மாற்றான் தோட்டத்துக்கும் மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று அவ்வளோ அருமையாக எதிர்கட்சிகளை வசை அவர் சொன்னவர். அந்த சொல்லாடல் அந்த இது இருந்தது. ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு அப்பாவும் மகனும் இன்றைக்கு முதலமைச்சரை தரந்தாழ்த்தி, அது வருங்கால முதலமைச்சர் தரந்தாழ்த்தி பேசுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் மக்கள் பார்த்துக்கணும். மக்கள் எல்லாம் மக்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு எல்லாம் தெரியும். ம்
அதிமுக தொண்டர்கள் எல்லாம் தவெக பக்கம் வந்தாச்சு, நாங்க அதிமுக வாஷ் அவுட் பண்ணிட்டோம் நேத்து ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு கோவையில. அதை எப்படி?
ஆதவ அர்ஜுனா ஆதவ அர்ஜுனெல்லாம் பேச வேண்டியதுதான். ஏன்னா அவர் தூய்மையின் பிறப்பிடம், தூய்மையான குடும்பம். அதை இந்த நாட்டுக்காக தியாச தேசத்திற்காக தேச மக்களுக்காகவும் தியாகம் புரிந்த அந்த குடும்பம், அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவர் இல்லையா, அவர் பேச வேண்டியதுதான். ஏன்னா அப்படிப்பட்ட அது, ஏன்னா இந்த நாட்டில் ஏழை ரத் ஏழை ரத்தத்தை உறிஞ்சி அட்டையை போல் வளர்ந்த குடும்பம் அந்த குடும்பம். இதைத்தான் அம்மா யாராலும் நிறுத்த முடியாதுன்னு ஒரு இந்த லாட்டரி சீட்டே ஒழித்தாங்க. ஆனாலும் அந்த லாட்டரி சீட்டை பல மாநிலங்களே அந்த குடும்பம் தான் நடத்திக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ஏழைகளுடைய ரத்தத்தை உறிஞ்சி இன்னைக்கு குடித்து கொண்டு அதன் மூலமாக இன்னைக்கு வளம் வந்து கொண்டு இருக்கிற ஆதவ அர்ஜுனா பேச வேண்டியதுதான்.
அவரு உங்க இயக்கத்தை தான் சார் பேசுறாரு.
அது அதான் எங்கள் இயக்கத்தை தான் பேசட்டும்.
அவரு அவரு
அவர் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? எங்கள் இயக்கத்தை என்னங்க அவர் தாவேக்காவை பற்றி அவர் என்ன பேசினாலும் அது ஒன்றும் கதை க கதையாக போகிறது இல்லை.
தாவேக்காவோட ரெப்ரசன்ட் பண்ணி பேசுறாரு.
நாளைக்கு என்ன ஆக போகுதுன்றது தேர்தலுக்கு பிறகு என்ன ஆகுன்றது இப்போவே உங்கள் கருத்து கணிப்புகள்லாம் சொல்லுது. எனவே நாங்கள் அதுக்குள்ள மக்களை பார்க்கின்ற எந்த மக்களை போய் இவங்க தலைவர் சந்திச்சார், இவங்க இந்த ஆதவ அர்ஜுனா எத்தனை மக்களை போய் சந்தித்து யாருடைய நிலை என்னன்னு தெரியும்? என்னங்க தெரியும்? எந்த இடத்துக்கு போயிருக்காரு ஆதவ அர்ஜுனா, எத்தனை ஊர்களுக்கு போயிருக்காரு? சும்மா ஊடகத்தில் பேச வேண்டியது, நீங்களும் அதை கேள்வி கேட்க வேண்டியது, ட்விட்டரில் போட வேண்டியது, இதுதான் அரசியலா?
அந்த ரசிகர்கள் ரசிப்பார்கள். அவருக்கு விஜய்க்குன்னு ரசிகர் இருக்காங்க, அந்த ரசிகர்கள் ரசிப்பாங்க. மக்கள் ரசிக்கிறாங்களா? மக்களுக்காக என்னப்பா போராட்டம் பண்ணியிருக்காங்க? நேற்றைய தினம் இளைஞர்கள் உடைய வாழ்வை இந்த அரசாங்கம் சிதைத்திருக்கிறது. இது வரைக்கும் வரலாற்றிலே இல்லைங்க. டிஎன்பிஎஸ்சி தேர்தல் தேர்வு வந்து ரத்து பண்ணதாக வரலாறே இல்லை. அந்த வரலாற்றையே மாற்றி எழுதிவிட்டாரே ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில். இதை கண்டிக்கிறதுக்கு வக்கு இருக்கா? இந்த இது இறங்கி தலை இவங்க இளைஞர்களுடைய இன்னைக்கு நாங்கள் நம்பிக்கை நட்சத்திரம், எங்கள் முதல்வர் தான் அடுத்த முதல்வர் என்று சொல்கிற இந்த தருதலை ஆதவ் அர்ஜுனா என்ன செஞ்சுருக்கணும்? கீழே இறங்கி போராடி இருக்கணும்ல. களத்தில் போராடினாங்களா? வந்தாங்களா? வாங்கனே இங்கே பாருங்கண்ணே, இளைஞர்களுடைய பெரும் வாழ்வு, லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய கனவு சிதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு போராடினாரா? சும்மாங்க ட்விட்டர்லேயும் இந்த மாதிரி ஃபேஸ்புக்லேயும் போட்டு உங்களை மாதிரி ஆளுங்க கேட்க விட்டு அவங்க பேர் தான் இன்றைக்கி இன்னைக்கு செல்லூர் ராஜு, ஆதவ் அர்ஜுனா வஞ்சார், அதை திட்டுனார் அப்படின்னு இதைத்தான் போடுவீங்க. நாங்கள் மற்ற பேசுனதெல்லாம் விட்டுருவீங்க,
அடா அதை விடுங்கண்ணா, உங்களோட ப
இல்ல சார், யாராவது
நீங்கள் அதையெல்லாம் விட்டுருவீங்க.
அடா
இதை மட்டும்தான் நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரேக் நியூஸு
யாராவது
சார் அதை
அப்படின்னு.
ஆனா இந்த செங்கோட்டையன் என்ன சொல்றாருன்னா, அதிமுக என்டிஏல பத்துல ஒரு கட்சி, அது ஒரு கட்சியே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல.
விடுங்கண்ணா,
உங்கள்கிட்ட இருந்து போனவர் ஆஹ் போனவர் அவர் இப்படி பேசியிருக்காரு.
அது உங்க கட்சியில இருந்து பதவி சுகம் அனுபவிச்சுட்டு அதை சொல்றாரு. உங்க கட்சியில இருந்தவங்க அதை சொல்லுங்க
அதாங்க நான் அவரை செல்லாத நோட்டுன்னு செல்லாத காசுன்னு சொல்லிட்டேன். நான் ஏற்கனவே செல்லாத நோட்டு அவருன்னு சொல்லிட்டேன். எங்கள் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டேன். செல்லாத நோட்டு ஆயிரம் பேசி என்ன செய்ய, அது ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதை பற்றிலாம் விடுங்க, அது கதையை அதை போயிட்டு பேசிக்கிட்டு. சரி,
சார். அவரை விஜய முதல்வரை ஆக்காம அவர் ஓய மாட்டேன் அப்படின்னு வேற சூளுரை கொடுத்துருக்காரு.
எந்த நாட்டுக்கு முதலமைச்சராக்க போகிறாரு?
கல்லூரிக்கு முதல்வர்,
கல்லூரி, அது கல்லூரிக்கு முதல்வராக்கணும், இல்லைன்னா ஏதாச்சும் முதல்வர்.
கல்லூரிக்கு ஏதாவது முதல்வராக.
சும்மாங்க க கிழவன் என்ன பேசினாலும் சரி, அவர் போய் இனிமேல் இந்த ஆள் கிழவன் இந்த செங்கோட்டையனுக்கு வயசு என்னங்க, இனிமேல் இவர் போய் எந்த நாட்டில் போய் என்னத்தை போராடி என்னத்தை விஜயை கொண்டு வந்து இப்படிப்பட்ட ஆளெல்லாம் இவெல்லாம் என்ன செஞ்சு, இவெல்லாம் தூய்மையின் பிறப்பிடமா? இவன் இவர் என்ன தூய்மையானவரா? ஏங்க இதெல்லாம் நான் எங்கிட்ட இருந்தவர், நாங்கள் அவரவே ப நாங்கள் பல்ல குத்தி மூந்து பார்க்கணும்னு நினைக்கல. ஏன்னா அவர் செங்கோட்டையன் ஒரு காலத்தில் எங்கள் காலத்தில் எங்கள் இருந்து இருந்தவர். அவரை பற்றி நாங்கள் பேசுவது இப்போ எங்களை பேசுவது. ஆனால் அந்த அவருக்கு தெரிய மாட்டேன்னு பாருங்க, அவருக்கு தெரிய மாட்டேன்னு போயிட்டு சும்மாவும் இருக்காமல் ஏப்பா நீ அங்கேயே அவங்க ஏற்றுக்கிற மாட்டேன்றாங்க, நீ கிழவன் நீ பேசாமல் இருயா அப்படின்னு தள்ளி விட்டுட்டு போயிடறாங்க. அப்புறம் எதுக்கு நீ இது மாதிரி பேசுறதுனால செங்கோட்டையனை ஏற்றுக்கிற போகிறாங்களா? விடுங்கப்பா. நீங்கள் ஏங்க எங்களுக்கும் டைரக்ட் ஃபைட்டு திமுக தான். நீங்கள் தேவையில்லாமல் திசை மாற்றி செங்கோட்டையன் ஆதவ அர்ஜுனா இப்படி பேசி நீங்கள் இதை மாற்றுறீங்க, திசை மாற்றுறீங்க. இந்த ஊடகங்கள் நான் தயவு செஞ்சு கேட்குறேன், தயவு செஞ்சு இனிமேல் அவங்கள பற்றி என்கிட்ட கேட்காதீங்க, தயவு செஞ்சு கேட்காதீங்க. எங்களுக்கும் திமுக கூட்டணிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் தான் நேரடி ஃபைட்டு, நேரடி போட்டி.
புரட்சி தலைவர் படத்தில் எப்படி எம்ஜிஆர் சா நம்பியாருக்கு சா இதாக இருப்பாரோ, அதே மாதிரி புரட்சி தலைவரும் வீரப்பாவும் சண்டை போடுவாங்களோ, அது மாதிரி எங்களுடைய இயக்கம் இன்றைக்கி கருணாநிதியாக, ஒரு காலத்தில் கருணாநிதியாக புரட்சி தலைவராக இருந்துச்சு, இப்போ கருணாநிதியாக அம்மாவாக இருந்துச்சு, இன்றைக்கி ஸ்டாலினா அண்ணன் எடப்பாடியாரா, இந்த நிலை தான் இன்றைக்கி இருக்குது. இந்த நிலையிலேருந்து மாற்றம் இல்லை. இதை தவிர வேறு எது போட்டாலும் நாங்கள் இல்லை.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஒருத்தர் இருந்தார் ஓகே, ஒரு நம்பியாரோட போட்டி. இப்ப ரெண்டு பேரு அவரும் தானே எம்ஜிஆர்னு சொல்றாருல்ல சார்.
அவராக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க எல்லா பேரும் நானும் எம்ஜிஆர்னு சொல்லிக்கிறேன், நான் கோபாலகிருஷ்ணன் தான் அப்படின்னு எல்லா பேரும் சொல்லுவாங்க. மக்கள் ஏற்றுக்கிறணும்ல. நீ நீ இதை இதான் அந்த திரும்ப இதை தான் போகிறீங்க, அங்கே தான் போகிறீங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லை. நீங்கள் சொல்லி விட்டுருப்பாங்க போல இருக்குது. இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டு ஆளுங்கட்சியை வந்து நீங்கள் டைவ டைவர்ஷன் பண்ணி விடுங்க, செல்லூர் ராஜுட்ட பேசுனா இந்த மாதிரி டைவர்ஷன் பண்ணி விடுங்க, அதை குறைச்சிட்டு இதை பேசுங்க, இதை இதுவே கேளுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இருப்பாங்க.
இல்ல சார், நாங்க பேசல.
இனிமேல் நான் சொல்கிற கேளுங்க, இதை பற்றி கேட்குறது விடுங்க. வேறு எதுவும் இருக்குங்களா?
ஆனா கனிமொழி
இல்ல இல்ல அதான் சார்,
சரி,
அண்ணா கனிமொழி நாளைக்கு தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுக்காக மதுரையில மக்கள் கருத்து கணிப்புகள்லாம் கேட்க வருது.
நாங்க பேசல சார்.
ஆமாம், நம்ம த கனிமொழி வர வேண்டியதுதான், தேர்தல் அறிக்கை கொடுக்க வேண்டியதுதான், தேர்தல் அறிக்கை கேட்டுட்டு போக வேண்டியதுதான். மக்கள் எங்கெங்க அவங்கள அவருங்க தங்கச்சி முதல்ல ஒரு சொட்டு மதுபானம் கூட எங்கள் அண்ணன் ஆட்சி வந்தால் இருக்காதுன்னு சொன்னாங்கல்ல, அதை நிறை நிறைவேற்றினாங்களா அப்படின்னு கேட்க சொல்லுங்கள். நாளைக்கு நாங்களே எங்கள் ஆளுகளே விட்டு போய் கேட்க சொல்ல போகிறோம். ஏம்மா நீ சொன்னேமா தங்கச்சி, அம்மா சொன்னீங்களே கனிமொழி தங்கச்சி, திஆர் ஜெயிலினுடைய வீர பெண்மணியே சொன்னீங்களே அப்படின்னு நாங்கள் கேட்குறோம். என்ன அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னு, எங்கள் ஆலைகள், எங்கள் திமுக அமைச்சர்கள் ஆலைகள் வச்சுருந்தா எங்கள் தலைவருடைய ஆலைகள்லாம் மூடி விடுவோம், இல்லைன்னா வேறு மாநிலங்களுக்கு கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்ன கனிமொழியை இப்போ நீங்கள் தேர்தல் அறிக்கை குழுவுக்கு வந்து இங்கே தேர்தல் அறிக்கை கேட்கலாமா? நீங்கள் என்னத்தை புதுசாக சாதிக்க போகிறீங்க? எங்கே நீட்டு தேர்வு ரத்து பண்ணது என்ன ஆச்சு? கேஸ் மானியம் என்ன ஆச்சு? கல்வி மாணவர்கள் கல்வி கடன் ரத்து பண்ணுவோன்னு சொன்னீங்க, என்னாச்சு சகோதரின்னு நாங்கள் கேட்குறோம்.
தொகுதி பங்கீடு கூட்டணிக்காண்டி முப்பத்தாறு நாளா காத்திருக்கேன்னு.
சரி பார்ப்போம், வாங்க. வணக்கம்.
வந்தா போய் போங்க போங்க போடுங்க.
இனி எல்லாருமே அதைத்தான் போடுவீங்க. இனி நான் எங்களுக்கும் திமுக நான் பேசி இவ்வளோ இவ்வளோ நேரம் திமுக பற்றி பேசியதை போட மாட்டீங்க, அதை விட்டுட்டு இதைத்தான் போடுவீங்க.
ஏ வயர் வயர் வயரோட தட்டி விட்றேன்.
ஆ நீங்கள் அதைத்தான் சொல்கிறது.
அச்சம்பத்து சாக்கடை பஞ்சாயத்து சொக்கனார் சாக்கடை பஞ்சாயத்து சீக்கிரமா முடிச்சு, சொக்கனார் சாக்கடை பஞ்சாயத்து சீக்கிரமா முடிச்சு.
ஆ என்னங்க சரி.
கலெக்டர் கை கொடுத்தாரு, நீங்க சொல்றது தானே அண்ணா. அந்த ஒரு நிமிஷம். அச்சம்பத்து காந்தி நகர் மது அச்சம்பத்து காந்தி நகர்ல வந்து பேவர் பிளாக்.
அது போட்டாங்க வந்து.
அண்ணா அண்ணா நீங்க கொஞ்சம் தள்ளிக்கோங்க அண்ணா, நீங்க கொஞ்சம் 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 அவ்வளவுதானா அவ்வளவுதானா. அண்ணே குணாண்ணா இனி இன்னும் பின்னாடி வந்தாதான் தெரியும். பின்னாடி வாங்க.
மாப்பிள்ளை விழா மாப்பிள்ளை விநாயகர் நகரிலிருந்து எஸ்விடி நகர் மெயின் சாலை இன்றைக்கு இந்த முக்கிய பிரதான சாலை தார் சாலையாக போட்டு போட்டு கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய ஏற்கூடிய அச்சம்பத்துடைய தம்பி மதன் அவர்களும் மற்றும் கழக நிர்வாகிகளும் இங்கே இருக்கின்ற.